என்ன தைரியம் அந்த பயலுக்கு? ராத்திரில தனியா வந்தா உங்களையே கொல்ல வந்திருக்காங்களே. போய் அந்த குப்பத்தை கொளுத்துடலாம். புறப்படுங்கடா.
இருங்கப்பா இருங்க. என்னப்பா கொளுத்துறதாவது கொல்றதாவது? இப்படி ஏட்டிக்கு போட்டியா இருந்தா இதுக்கு முடிவுதான் ஏது?
யார் இந்த ஆளு?
யாரா? ராத்திரி என் உயிரை காப்பாத்தின கடவுள் அப்பா இவரு.
கடவுளா? நான் சாதாரண மனுஷன் தான்ப்பா. அது இருக்கட்டும், உங்களை ஒண்ணு கேக்குறேன். உங்க ரெண்டு குப்பமும் ஒரே இனம் தானே?
ஆமா.
ஒரே தொழில் தானே?
ஆமா தாத்தா.
ஒரே இனம் ஒரே தொழில். உங்களுக்குள்ள ஒற்றுமையா இருந்தா லாபமா, சண்டை போட்டுக்கிட்டா லாபமா?
லாப நஷ்டத்தை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இது பரம்பரை பகை, எப்போதுமே தீராது.
ஏன்பா தீராது? பகையை போக்கி உறவு உண்டாக்குற காலம் பாது. சமாதான வாழ்க்கையில இருக்கிற நிம்மதி, ஒற்றுமை, முன்னேற்றம் சண்டை வராதுப்பா. என்னமோ என் பேச்ச கேட்டு திருந்தினா எல்லாருக்கும் நல்லது. இல்ல ரெண்டு தரப்பாரும் அழிய வேண்டியதுதான்.
தாத்தா சொல்றதுலயும் நியாயம் இருக்கத்தானப்பா செய்யுது.
நாட்டாமைக்கு வயசாச்சு, ஆனா விட்டு கொடுத்து பேசுறாரு.
சும்மா இருடா. படகு போட்டி ஒண்ணு வரப்போகுது இல்ல, அதுல ஏதாவது தகராறு நடந்தா அப்ப பாத்துக்குவோம். வாங்கடா போய் வேலையை பார்ப்போம்.
குழந்தை குழந்தை
சதா குழந்தை குழந்தை குழந்தை. விலைக்கு வாங்கின சனியன் மாதிரி ஏன் என் உயிரை எடுக்கிற?
நீ அப்பவே வந்துட்டியா?
ஆமாய்யா வந்துட்டேன். இந்த உலகத்துக்கு வந்து 18 வருஷமாச்சு. ஏங்க யோ, இது என்ன சங்கமாயா இது?
ஏன் ஏதாவது நடந்ததா? அசிங்கம்
அசிங்கமா? பாரு, எனக்கு வரவேற்பு பத்திரம் வாசி கொடுத்துருக்காங்க உன் பசங்க.
வாசிச்சாருங்களா? முறை தவற மாட்டார்களே.
படிச்சு பார்த்துட்டு மூட்டை பூச்சி மரத்தை நீ தின்னு மனக்கயிறை நான் தேடிக்கிறேன்.
வருக வருக மாதர் சங்க தலைவியே வருக. ஆஹா, பசங்க மரியாதை தெரிஞ்ச பசங்க.
மண்ணங்கட்டி மேல படிச்சு பாரு.
ஆடாத மயிலே வருக, வாடாத குயிலே வருக, வாடாத மலரே, தேடாத பொக்கிஷமே. சிச்சி சிச்சி சி. வரவேற்பு பத்திரமா எழுதியிருக்கானுங்க, வசிய பத்திரமா எழுதியிருக்கானுங்க.
பாத்தியா?
ஆனா தெரியாத பையன்கள்லாம் மானாவரியா எழுத ஆரம்பிச்சாங்களே. சேலையை கண்ட உடனே செந்தமிழ் விளையாட ஆரம்பிச்சிருச்சா? தோட்டத்து பக்கம் சீட்டு அடிக்கிற பசங்க எல்லாம் சங்கத்துல சேர்க்காதரான்னு இந்த விரால் பையன்கிட்ட. சிச்சி, அந்த பையனே சரியில்லை. சரி சரி, எதுக்கும் இது எங்கிட்டே இருக்கட்டும். முதல்ல அந்த பையன்களை என்னன்னு கேட்டுட்டு வர்றேன்.
கேட்டாங்க.
படுக்காதே.
விஸ்வாமித்திர மேல நாடகமா?
யாரு வந்தது? யாரு தூர்வாசரா?
ஏண்டா சின்ன பையன்?
ஐயோ, தூர்வாரவரா?
யார பார்த்து அப்படி சொன்னேன்? அவளா மாணிக்கம், அவகிட்ட உனக்கு பேச்சு?
நான் பேசுறேன், உனக்கு என்ன ஆச்சு?
என்னடா சொன்ன?
என்ன போட இது? இந்தாப்பா.
எழுந்துரு எழுந்துரு, இதுக்கு என்னத்துக்கு மன்னிப்பு? எழுந்துரு.
என்னடா அறுத்த கோடி மாதிரி துடிக்கிற, கொன்னுடுவேன்.
ஐயோ, என்ன தலைவரே? போடா மொட்டை.
வீரமெல்லாம் போயிடுச்சு.
குழந்தை குழந்தை.
எத்தனை நாளாச்சு, எனக்கு இப்போதான் உயிரே வந்தது.
முத்து, நல்லதை செய்யலாம்னு மாணிக்கமா வந்தேன். இந்த உலகத்துல வேஷத்துக்கு தாமா மதிப்பு,
அதுலயும் தாடிக்குதான் ரொம்ப மதிப்பு.
பரம்பரை நம்பிக்கை.
அதனால் தானே வர இருந்த பெரிய சண்டை என்னால நிறுத்த முடிஞ்சது.
இப்போ நின்னுடுச்சு. நாளைக்கு படகு போட்டியில வந்துடுமே.
அதையும் இந்த வேஷத்திலே இருந்து எப்படியாவது சமாளிக்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லார் மனசையும் மாத்தி இந்த ரெண்டு குப்பத்தையும் ஒன்னாக்கிட்டு தான் மறுவேலை.
ஐயோடி சொக்கி, அப்படின்னு தாடியோடவே இருந்தா.
குழந்தை குழந்தை,
தாடி இல்லை,
நம்ம இருக்கிற இடத்தையே மறந்துட்டோமே.
யாரோ பாத்துட்டா?
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
என்ன நாட்டாமே?
என்னன்னு என்ன கேக்குறியா? நான் உன்னை கேக்குறேன். இது என்ன நேரம்?
நடுராத்திரி.
இந்த ராத்திரியில எங்கிருந்து வர்றீங்க?
வந்துப்பா நான்.
நீ எனக்கே காது குத்துறியா? என் மானத்தை உயிருக்கு மேல மதிச்சு கௌரவமா வாழ்றவன். இதுக்கு சிறு களங்கம் ஏற்பட்டா உயிரையே எடுத்துருவேன். இதெல்லாம் என் மகளுக்கு எடுத்து சொல்லு தாத்தா.
என் குழந்தை, அப்பா சொல்ல கேட்கல, போய் தூங்கு போ.
எசமா பால் சோறு என் பக்கம் பொங்கு வெளியுதே.
அலையப்பா, இந்த படகு போட்டியில நிச்சயம் உன் குப்பம் தான் வெற்றி பெறும்.
அமைதி அமைதி. வருஷா வருஷம் இந்த விழாவை நாம ஏன் கொண்டாடுறோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதே. குமரி அம்மனுக்கு சொந்தமான ஒரு பகுதி இந்த கடலுக்குள்ளார இருக்குதுங்கிறதும் தெரிஞ்சதே. இந்த படகு போட்டியில ஜெயிக்கிற தலைவரும் அவரை சேர்ந்த ஆளுங்க மாத்திரம்தான் ஒரு வருஷ காலத்துக்கு இந்த பகுதியில மீன் பிடிக்கலாங்கிறதும் தெரிஞ்சது. ஜெயிச்சவங்களுக்கு இந்த கோப்பைய இது வெள்ளிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதுதான் அவங்களுக்குங்கிறதும் தெரிஞ்சது. இந்த வருஷமும் இந்த விழாவுக்கு வழக்கமா தலைமை வைக்கிற நம்ம முதலாளி நீலமேகையா தான், அதான் தெரிஞ்சது. இதுவும் தெரிஞ்சது. இத சுத்தி இருக்கிற 4 குப்பங்கள் தான் இந்த போட்டியில கலந்துக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சது. ஒவ்வொரு குப்பத்தின் தலைவர், அதாவது படகை ஓட்டுற முக்கியமான ஆள் ஆறாருங்கிறது தான் தெரியாததே. ஆக நான் இப்ப யார் யாருன்னு சொல்லி விடுறேன். சொல்றதுன்னு ஆளையே காமிச்சு விடுறேன். தலைவர்கள்லாம் வரிசையா வாங்கப்பா. மேட்டு குப்பத்தின் தலைவர் மாலை வாங்கிங்க. அடே நம்ம நண்டு குப்பம், வாங்க வாங்க தலைவர் வாங்கிக்கங்க. மூணாவது சுறாமின் குப்பம் எங்க சித்தப்பா அலையப்பர் மாலை வாங்கிக்கங்க.
என் குப்பத்து சார்புல இந்த வருஷம் நம்ம தங்கப்பன் போட்டியில தலைவனா இருப்பான்.
இது சங்கப்பா? அப்ப நானு ஏதோ இந்த வாட்டி அவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது. மாலை வாங்கிக்கங்க.
திருக்கவியன் குப்பம் என்னப்பா ஆச்சு? ஏதா ஏதா உங்க ஆளு
இதுதான் போயே.
என்ன அது பேந்த பேந்த பேய் மாதிரி முடிக்கிறீங்க? தலைவனை வெளியே அனுப்புங்கப்பா. என்னடா இது, என்னமோ அலபாயிரம் மாதிரி ஆளு கால் இடிச்சு தட்டுறீங்க. உங்க பக்கம் ஆம்பளையில இல்லையா?
ஏய் பேரா, ஆம்பளை சிங்கன் நான் இருக்கேன். இருக்க மீன் பசு படகன் நான் தலைமை வைத்து
எல்லாம் சிரிக்கப்பா. கிழவனாரே, இந்த போட்டியில முதல்ல வர்றவங்களுக்கு தான் பரிசு. சீச்சி, உனக்கு என்ன கை கால்லாம் இப்படி ஆடுது? நீ படகு ஏறி படகையே ஆட்டி கவுத்துற போட்டுருக்குற.
பேரா, இது வைரம் பாஞ்ச கட்டடா. உன்னை போல வயசு பிள்ளைகள்லாம் வந்து பார்க்க சொல்றதாலடா போயடா.
வயசான காலத்துல பேசாம வேடிக்கை பார்க்காம வந்த ஐயா விலைக்கு வாங்குற.
அத்தாவே, ஒரு விஷயம் கேள். மத்த பசங்க ஜெயிச்சா அவன் அவன் குடும்பத்துக்கு லாபம். நான் உங்க எல்லாருக்கும் நல்லவன். நான் ஜெயிச்சா எல்லாருக்கும் நல்லது.
கிழவா கத்தாத. நீ தலைவனா இருக்கிறதுக்கு அந்த குப்பத்தாளுங்க சம்மதிக்கிறாங்களான்னு கேளு. இல்ல காலை மடக்கிட்டு மூலையில உட்காரு.
ஏண்டா பேர பசங்களா, சரின்னு சொல்லுங்க. ஏண்டா என்னடா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க? பேட்டி, நீயாவது சொல்லுடா. ஏய் சொல்லுங்கடான்னு சொன்னா சொல்லுங்கடா.
சரி, தாத்தா தான் எங்க தலைவர்.
மாலை போடு, மாலை போடு.
கிழவன் தலைவன் கையை தட்டுங்கப்பா. இந்த போட்டியில ஏதும் தவறு நடக்காம நான் பார்க்க போறேன். வாங்க.